ஓம் நமச்சிவாயா. என் அன்பு தங்கமே, உனக்கு தகுதியான ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ எதை ஆசைப்பட்டு காத்து கொண்டிருந்தாயோ, எப்படியெல்லாம் உனக்கு உறவு வர வேண்டும் என்று ஏங்கி தவித்து கொண்டு இருந்தாயோ, இப்படி வந்தால் இந்த உறவு எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், இல்லையென்றால் என்னுடைய வாழ்க்கை இப்படியே இருக்குமா என்று காத்து கொண்டிருந்த உன்னுடைய காத்திருப்புக்கு ஒரு பலன் கிடைக்கப் போகின்றது செல்லமே. உனக்கு வேண்டியதை கொடுக்க ஒரு தகுதியான உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்கப் போகின்றேன். நீ எந்த அளவிற்கு வாழ்க்கையில் உயர்ந்து உள்ளாயோ அந்த அளவிற்கு அந்த உறவும் உயர்ந்து இருக்கும். நீ எப்படிப்பட்ட நபரை மனதில் ஆசைப்பட்டு வைத்து இருக்கின்றாயோ அதே மாதிரி ஒரு உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். உன் மனதில் ஓடும் ஆசைகள், எண்ணங்கள், செயல்கள் அனைத்தையும் உன் சிவனப்பா நான் அறிவேன். அதனால்தான் உனக்கு ஏற்ற தகுதியான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நான் முடிவு எடுத்து விட்டேன் தங்கமே. பிரச்சனை கொடுக்க மட்டுமே நான் உன்னை படைக்கவில்லை. சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டு இருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை இறைவன் படைத்திருக்க மாட்டான். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறனை நிச்சயம் கொடுப்பான். உனக்காக நன்மையை நான் இப்பொழுது செய்துவிட்டேன் அல்லவா? இனிமேல் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் என் ஆசீர்வாதத்தோடு நல்லதாகவே நடக்கும். உனக்கு ஏற்ற உறவு உன்னிடமே வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நீ இருக்கப் போகின்றாய். இனி நீ மகிழ்ச்சி பாதையிலே செல்ல போகின்றாய். எல்லா சிறப்பு செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக சுபிக்ஷமாக என்னுடைய ஆசீர்வாதத்தால் நீ வாழப்போகின்றாய். உன்னை தேடி ஒரு உறவு வரும், சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உன் மனதில் என்ன நினைத்திருந்தாயோ அதை அப்படியே அந்த உறவு செய்யும். ஓம் நமச்சிவாயா.